நாகர்கூடல் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கோவில் வளாகத்தில் ஒரே நேரத்தில் 500 மரக்கன்றுகள் நடும் பணி இன்று நடந்தது. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே நாகர்கூடல் கிராமத்தில் உள்ளது ஸ்ரீ ராமகிருஷ்ணா கோவில் வளாகம். இக்கோயில் வளாகத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஃபவுண்டேஷன் மற்றும் சுவாமி விவேகானந்தா செவிலியர் கல்லூரி சார்பில் 500 மரக்கன்றுகள் ஒரே நேரத்தில் நடும் விழா இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரி நிர்வாக அறங்காவலர் அம்மா வசந்தராணி தலைமை தாங்கினார். கல்லூரி அறங்காவலர் சபாநாயகம், பணி ஓய்வு பிடிஓ வடிவேல், வேளாண் துணை இயக்குனர் பணி ஓய்வு சுசீலா, வேளாண் இணை இயக்குனர் மதுபாலன் பணி ஓய்வு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக டிஎன்சி சிட் நிறுவன நிர்வாக அலுவலர் விவேகானந்தன், மருத்துவர்கள் மனோஜ், சிந்துஜா சுதா, ரங்கநாயகி கண்ணன், ஸ்வர்ணலதா ஆகியோர் பங்கேற்று ஒரே நேரத்தில் 500 மரக்கன்றுகள் நடும் பணியை துவக்கி வைத்தனர். இதில் கல்லூரி மாணவிகள் மற்றும் பசுமை ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து தேக்கு, மகாகனி, நாவல், சொர்க்கம், ஆலமரம், அரசமரம், வேம்பு, கொய்யா, மா உள்ளிட்ட பல்வேறு வகையான 500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை ஒரே நேரத்தில் நடவு செய்து தண்ணீர் ஊற்றினர். இதில் பசுமை ஆர்வலர்கள் புஷ்பா லோகநாதன், தேசி லோகநாதன், சந்திரமௌலி மற்றும் கல்லூரி முதல்வர் தங்கமணி, துணை முதல்வர் மணிமேகலை உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்கள், கல்லூரி மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஜீவனெல்லாம் இறைவன் என்ற ஞானத்திலே நாம் ஜீவ சேவை செய்ய வேண்டும் வாழ்க்கையிலே. ஜீவனெல்லாம் இறைவன் என்ற ஞானத்திலே நாம் ஜீவ சேவை செய்ய வேண்டும் வாழ்க்கையிலே. நாளும் மனித கடவுளை நாம் போற்றி நிற்போமே. நாளும் மனித கடவுளை நாம் போற்றி நிற்போமே. பல நாம ரூப வேதம் நீக்கி பூஜை செய்வோமே. பல நாம ரூப வேதம் நீக்கி பூஜை செய்வோமே. ஜீவனெல்லாம் இறைவன் என்ற ஞானத்திலே நாம் ஜீவ சேவை செய்ய வேண்டும் வாழ்க்கையிலே.
கல்லுக்குள்ளே கடவுளை நாம் தொழுதது போதும், நம் கண்ணெதிரில் வாழும் அவனை தொழுதிடவாரும். கல்லுக்குள்ளே கடவுளை நாம் தொழுதது போதும், நம் கண்ணெதிரில் வாழும் அவனை தொழுதிடவாரும். கல்லுக்குள்ளே கடவுளை நாம் தொழுதது போதும், கல்லுக்குள்ளே கடவுளை நாம் தொழுதது போதும், நம் கண்ணெதிரில் வாழும் அவனை தொழுதிடவாரும். நம் கண்ணெதிரில் வாழும் அவனை தொழுதிடவாரும். ஜீவனெல்லாம்
ராமகிருஷ்ணாய தே நமக. ஜனனீ சாரதாம் தேவி ராமகிருஷ்ணம் ஜகத்குரும் பாதபத்மே தயோ சித்வா பிரணமாமி முகுர்முகு. நமஸ்தே ராஜாய சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமியே ஸ்தாபகாரிணே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः. ஜெய் சொல்றேன். ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கே ஜெய், ஸ்ரீ மகாமாயி கே ஜெய், ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் கே ஜெய், ஸ்ரீ காவேரி மாய் கே. கை தட்டுங்கப்பா.
மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். பாரதத்தாய் பெற்ற மகன், பண்பாட்டில் சிறந்த மகன், வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ. மனிதானி மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன்.
மனம் வைத்தால் மலைகளும் உன் கைகளுக்குள் அடங்கிவிடும். இமை பொழுதில் நதிகளுமே திசை மாறி பாய்ந்துவிடும். மனம் வைத்தால் மலைகளும் உன் கைகளுக்குள் அடங்கிவிடும். இமை பொழுதில் நதிகளுமே திசை மாறி பாய்ந்துவிடும். விண்மீனும் உன் கழுத்தில் அணியாக மாறிவிடும். மண்ணுலகில் உன் சுவடு வரலாறாயாகிவிடும். அழிவற்றவன் நீ, அழிவற்றவன் நீ, உந்தன் உயிரினிலே நின்றுலவும் பரம்பொருளின் மகத்துவத்தை உணர்ந்திடுவாயே. மனிதானி, மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். நம்பிக்கை நம்பிக்கை உன்னிடத்தில் நம்பிக்கை கொண்டாலே ஆற்றல்களும் ஊற்றனவே பொங்கி எழும். நம்பிக்கை நம்பிக்கை உன்னிடத்தில் நம்பிக்கை கொண்டாலே ஆற்றல்களும் ஊற்றனவே பொங்கி எழும். மரணமற்ற பிறப்பற்ற எல்லையில்லா ஆன்மானி மனது வைத்தால் உலகமே உன் காலடியில் வந்து விழும். உண்மையிலே நீ, உண்மையிலே நீ பெரும் சக்திகளின் முழுவுரு நீ. குரல் கொடுத்து புது யுகத்தை அழைத்திடுவாயே. மனிதானி, மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன்.